வணக்கம் தலைவா, அனைவருக்கும் வணக்கம். TRB தேர்வர்களுக்கு வணக்கம், இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். ஸோ நம்ம சேனலில் நிறைய விதமான PGTRB குறித்து அப்டேட்கள் நிறைய கொடுத்துட்டே இருக்கோம். அதில் நீங்கள் எதிர்பாராத ஒரு அப்டேட்டை வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். ஸோ PGTRB சமீபத்தில் தேர்வுகள் எல்லாமே அக்டோபர் 12ஆம் தேதி நடந்தது. இந்த தேர்வில் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு எழுதியிருக்காங்க. இதில் டென்டேட்டிவான ஆன்சர் கீஸும் வெளியிட்டாங்க. ஆன்சர் கீஸ் வெளியிட்ட பிறகு பல விதமான கட் ஆஃப் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம சேனல்லே வந்து பார்த்திங்கன்னா தினசரி ஒவ்வொரு மாதிரியான கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ ஏன் இப்படி கட் ஆஃப் சேஞ்ச் ஆகுது எல்லாமே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கட் ஆஃப் சேஞ்ச் ஆகிறதுக்கு காரணம் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப, ஸோ நிறைய பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எங்கெங்கே இருக்காங்க அது அப்படின்றத அலசி எடுக்க முடியல. ஸோ அதனால் மட்டும்தாங்க கட் ஆஃப் வந்து ஒரு மதிப்பெண்கள் கூடலாம் இல்லை குறையலாம் அப்படின்றத நம்ம டெய்லியுமே போட்டுட்டு தான் இருக்கோம். ஸோ உங்களுக்கு தெரியும் இந்த ஒரு மதிப்பெண்கள் எப்படி கூடும் குறையும், இதெல்லாம் எங்கே இதில் இருக்கும் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ எல்லாமே ப்ராசஸ் எல்லாமே நடந்துகிட்ருக்கு, மதிப்பெண்கள் போடுற ப்ராசஸ் எல்லாமே நடக்குது. இந்த நிலையில் தற்பொழுது மிகுந்த ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒன்று வெளியாக இருக்குது. PGTRB தேர்வில் தமிழ் எலிஜிபிலிட்டியில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தோல்வி அடைஞ்சிருக்காங்க. உண்மையிலேயே தமிழ் எலிஜிபிலிட்டி தோல்வி அடைஞ்சிருக்காங்களா? குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த PGTRB Tamil தகுதி தேர்வில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 50க்கு 20 கொஸ்டின்ஸ், அந்த 2 மதிப்பெண்கள் அந்த இது எடுக்கணும். ஸோ அடுத்து வரக்கூடிய 10 கொஸ்டின்ஸுக்கு ஒரு மதிப்பெண்கள், மொத்தம் 50 மதிப்பெண்கள். இதில் 50க்கு 40% எடுக்க வேண்டும். 40% என்பது 50 மதிப்பெண்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20 மதிப்பெண். ஸோ இதில் இந்த 20 மதிப்பெண்கள் கூட நம்ம தேர்வுகளால் எலிஜிபிலிட்டியில் சரியாக போட முடியல அப்படின்ட்டு நிறைய பேர் தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லும் பொழுது கேஷுவலாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா கடந்து போயிடுறாங்க. ஸோ PGTRB உடைய எக்ஸார்கள் அவங்களுடைய மேஜர் சப்ஜெக்டில் வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க. அவங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட்டு ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயுமே வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க. ஸோ இப்படி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட 18 மார்க்கு, 17 மார்க்கு, இந்த ஒரு மதிப்பெண்கள் வாங்காமல் கூட வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டியில் வெளியே போகிறதா நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக ஒரு தகவல்கள், தமிழ் எலிஜிபிலிட்டியில் நிறைய பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிஜெக்ஷன் ஆகியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் நமக்கு வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட most of the people Tamil எலிஜிபிலிட்டியில் rejection ஆகியிருக்காங்க. ஏன் இப்படி ரிஜெக்ஷன் ஆகியிருக்காங்க அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ இது எல்லாமே பார்க்கும் பொழுது தமிழ் வந்து படிக்க முடியாமல்லாம் இல்லை, அவங்களுடைய மேஜர் சப்ஜெக்டை கான்சன்ட்ரேட் பண்ணதுனால தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இப்போ கருதப்படுது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த தமிழ் எலிஜிபிலிட்டியோடைய தேர்வுகளில் நிறைய பேர் புலம்பிக்கிட்டே தாங்க. இப்போ எல்லா போட்டித் தேர்வுகளுக்குமே தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படின்றது கட்டாயமாக கண்டிப்பாக வந்து நடக்குது அப்படின்ற மாதிரி எல்லாமே சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் தமிழ் தகுதி தேர்வு கொஞ்சம் கவனக்குறைவால் இன்று பலரும் பார்த்தீங்கன்னா PGTRB தேர்வில் தமிழ் எலிஜிபிலிட்டியில் அவங்க பாஸ் பண்ணாமல் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஸோ இதில் எவ்வளோ மதிப்பெண்கள் மேஜரில் எடுத்தாலும் சரி வந்து கரெக்ஷன் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு ரூல்ஸ் இருக்குது. தமிழ் எலிஜிபிலிட்டி பாஸ் பண்ணால் தான். ஸோ இது எல்லாத்துக்குமே தெரியும். தெரிஞ்சும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டியில் மிஸ் பண்ணிடுறாங்க. ஸோ மீண்டும் அவங்க அடுத்த வருடம் தான் அந்த தேர்வில் பாஸ் பண்ணி டிஆர்பியில் பணி வாய்ப்பு கிடைக்கணும். ஸோ அந்த தமிழ் எலிஜிபிலிட்டின்றது இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ ஆல் டிபார்ட்மெண்ட்டோடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் நான் ஒரு மேஜர் ஒரு காமனாக சொல்லிடுறேன். கம்யூனிட்டி வைஸ் ஆல் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஓசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல் டிபார்ட்மெண்ட் 100 இருந்தாலே போதும். ஸோ பிசி கம்யூனிட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல் டிபார்ட்மெண்ட்டில் 95 இருந்தாலே போதும். ஸோ தமிழ் இங்கிலீஷ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 95. ஸோ பிசி முஸ்லீம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 93. ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து 93. எம்பிசி மற்றும் டிஎன்சி இவங்க வந்து பார்த்திங்கன்னா 90 இருந்தாலே போதும். ஸோ எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இந்த மாதிரி கேட்டகரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 80 இருந்தாலே போதும். So PW ex serviceman transgender destitute வந்தாலும் 75 இருந்தாலே போதும் மினிமம் குவாலிஃபிகேஷன். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆல் டிபார்ட்மெண்ட்டுடைய கட் ஆஃப் தான் நம்ம ப்ரிடிக்ஷனில் போட்டிருக்கேன். ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி நிறைய பேர் மிஸ் பண்ணிவிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இனிமேல் கவலைப்படாதீங்க. அடுத்தடுத்த தேர்வில் தமிழில் ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணி எடுத்து வைக்கக்கூடிய தேர்வர்கள் எல்லாமே தயவுசெய்து எலிஜிபிலிட்டியில் நல்ல ப்ரிப்பரேஷன் பண்ணி எல்லாத்துக்குமே கம்பல்சரி தமிழ் எலிஜிபிலிட்டி வருகிறது. நண்பர்களே, அதாவது நீங்கள் வேறு வழி இல்லாமல் தமிழ் கண்டிப்பாக படித்தே தீர வேண்டும் அப்படின்ற மாதிரி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக தமிழ் எலிஜிபிலிட்டியில் அடுத்தடுத்த தேர்வுகளை பாஸ் பண்ணி வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.